மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் திமுகவின் அந்த வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே எப்பவுமே களத்துல, தேர்தல் களத்துல முதல்ல வந்து நிற்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கிறது. இன்னும் எதிரணியில யார் என்ன பண்றதுன்னு ஒரு முடிவே இல்லாம ஆளுக்கு ஆள் அடித்து கொண்டு இருக்கும் அந்த ஒரு சூழலில் முதல் ஆளாக களத்தில் இறங்கி தேர்தல் பணியை துவங்கி இருக்கிறார் கழக தலைவர் அவர்கள். அவர்களுக்கும் இளைஞரணி தம்பிமார்களுக்கும் மாண்புமிகு நமது துணை முதலமைச்சர் இணைய நமது இளம் தலைவர் அவர்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் ஐடி விங்ஸ் திறம்பட செயல்படும். என்னெல்லாம் செய்வோன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஒன்று மட்டும் சொல்றேன், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட அதிகமாகவே ஐடி விங்ஸ் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் தேர்தல் வியூகம் ஏற்கனவே அதை துவங்கிவிட்டோம். நிச்சயமாக எதிரணியினை துவம்சம் பண்ணும் அளவிற்கு ஐடி விங் நிச்சயமாக செயல்படும். கழக தலைவர் அவர்களுக்கு எங்களது கோரிக்கை தான், எப்படி இளைஞர் அணிக்கு தம்பிமார்களை அடுத்த கட்டத்திற்கு கழகத்திலும் மக்கள் மன்றத்திலும் அவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுகிறதோ அதே போல ஐடி விங் நண்பர்களுக்கும் நீங்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் கழகத் தலைவர் அவர்களிடமும் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த முறையும் நாங்கள்
ஆனா நம்ம பிரச்சாரத்தை விட எதிர் அவதூறுகள் வந்து நம்ம எதிர்கொள்ள ஆகணும். இந்த பிஜேபியோட வார் ரூம்ங்கிறது ரொம்ப ப- பலமா இருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதெல்லாம் பெய்டு வேலை, அதெல்லாம் அதெல்லாம் வந்து காசு வாங்கி வேலை செய்யும் அணிகள் அங்கே எதிரணியில் இருக்கிறதெல்லாம். இங்கே மட்டும்தான் சொந்த காசை செலவு பண்ணி வேலை செய்கிற அணிகள்லாம் திமுகவில் மட்டும்தான் இருக்கு. ஆகவே இதெல்லாம் உண்மையான கொள்கை ரீதியான உள்ளுணர்வோடு செயல்படும் எங்கள் களப்பணியாளர்கள், தளப்பணியாளர்கள் எல்லோரும் இவர்களது அந்த எதிர்வாதம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், தலைவர் அவர்களின் செயல்பாடுகள், இளம் தலைவர் அவர்களின் செயல்பாடுகளை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாலே அவங்க சொல்லும் எதிரணிகள் சொல்லும் அந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் பொடி பொடியாகும். அதைத்தான் இன்றும் இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாம் செய்யும் இந்த பணிகளை மட்டும் கொண்டு போய் சேர்த்தால் போதும். எதிரணியில கண்டதெல்லாம் குப்பிக்கிட்டு இருக்கிற அந்த குப்பையெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருந்தா, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தா அது வந்து தீர்வாகாது. அது நம்ம நேர விரயம். சரியான வாதங்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். உண்மையான வாதங்களுக்கு எதிரணிக்கு நீங்கள் அதே போல வாதங்களை தரமாக வைக்க வேண்டும். அதை வந்து சரியான முறையில் நீங்க எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற இந்த அறிவுறுத்தல் எல்லாம் இன்று வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக கண்ணியமான முறையில், தரமான முறையில் முறையில் எங்களது தாக்குதல் எல்லாம் இருக்கும்.